திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்று. தானே வெளியென எங்கும் நிறைந்தவள், தானே பரம வெளியது வானவள், தானே சகலமுமாகி அளித்தவள், தானே அனைத்துல அண்ட சகலமே. தானே ஆகாய வெளியாக நின்று எல்லாவற்றையும் உள்ளடக்கி அரூபமாக எங்கும் நிறைந்து இருப்பவள் அன்னை பராசக்தி. அவளே பரம்பொருளில் வெளியாகி உருவாக நிற்கின்றாள். தானே பஞ்ச பூதங்களையும் அனைத்து உலகங்களையும் எல்லா உயிர்களையும் படைத்து பின் காத்து பிரளய முடிவில் அளித்தவளும் அவளே. அண்ட சராசரங்கள் யாவும் அதில் உள்ள அனைத்தும் அன்னை பராசக்தியே. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு. அண்டத்தினுள்ளே அளப்பரிதானவள், பிண்டத்தினுள்ளே பெருவெளி கண்டவள், குண்டத்தினுள்ளே குணம்பல காணினும் கண்டத்தில் நின்ற கலப்பரியார்களே. அண்டத்தினுள்ளே அளப்பரிய ஆற்றல்களை கொண்ட அப்பராசக்தி எவராலும் அளந்தறியப்பட முடியாத அரிதானவள். பிண்டமாகிய இவ்வுடலிலும் அண்டமாகிய பொருளில் பெருமைக்குரிய வெட்ட வெளியாக நின்று எல்லா தத்துவங்களையும் கண்டவள் அவளே. குண்டத்தினுள்ளே எழும் வேள்வி தீயில் தோன்றி யாகம் செய்வோர் விரும்பும் பலன்களை அவள் குணமாக அருளியதை அடைந்தாலும் அவள் கண்டத்தில் நின்ற உள்நாக்கில் நாதமாய் கலந்து இருப்பதையும் அந்நாதத்தால் சோதி ஒளியில் சேர்ந்து தியானம் செய்யும் உண்மை வழியை அறியாமல் இருக்கின்றனரே. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று. கலப்பரியார் கடல் சூழுலகெல்லாம் உளப்பரியாருடலோடுயிர் தன்னை சில பரியார் சில தேவரை நாடி தலைப்பரியாக சமைந்தவர் தானே. கடல் சூழ்ந்த உலகமெல்லாம் அன்னை பராசக்தி இரண்டர கலந்திருப்பதை அறியார்கள். அவள் அருள் பெற்று அழியா நிலை அடையும் வழியை அறியார். உடலோடு கூடியிருந்த உயிர் ஒரு நாள் உடலை விட்டு பிரிந்து போய் மரணம் வரும் என்பதை அறியாத வீணர்கள் நாத ஒளியாக நின்ற அன்னையை நாடாமல் சில சிறு தெய்வ வழிபாட்டை செய்து வீண் போகின்றனர். இதுவும் அன்னை பராசக்தியை அறியா வண்ணம் அவரவர் தலையெழுத்தாக பிறப்பிறப்பாக அமைந்தது தானே.
பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. தானே எழுந்த அச்சக்கரஞ் சொல்லிடின் மானே மதிவரை பத்திட்டு வைத்த பின் தேனே ஈரகை திகைப்பற ஒன்பதில் தானே கலந்தவரை எண்பத்தொன்றுமே. தானே சுயம்பாக எழுந்த அச்சக்கரம் வரையும் முறையை சொல்வதென்றால் கேள் மகனே. அறிவாகிய அச்சக்கரத்தை பத்து கோடுகள் குறுக்கும் நெடுக்குமாக வரைந்து கொள். தேனிலும் இனிய அமிர்தம் அருளும் அமுதேஸ்வரி அதில் அமைந்த ஒன்பது அறைகளிலும் அதிசயப்படும் வண்ணம் வந்து அமர்ந்திடுவாள். அவளே நவாக்கரி மந்திர சக்கரத்தில் உள்ள எண்பத்தோரு அறைகளிலும் மந்திரமாய் அமைந்து கலந்து நிற்பாள். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. ஒன்றிய சக்கரம் ஓதிடும் வேளையில் வென்றிக்கொள் மேனி மதிவட்டம் பொன்மையாம் கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில் என்றியல் அம்மை எழுத்தவை பச்சையே. இவ்வாறு அமைந்த அச்சக்கரத்தில் உடலும் உயிரும் மனமும் ஒன்றி நினைவுடன் அச்சக்கரத்தின் மந்திரங்களை ஓதி தியானம் செய்யும் போது எதையும் வெல்லும் ஆற்றல் பெருகும். அச்சக்கரத்தின் வெளிப்பக்கம் நின்ற மதிமண்டல வட்டம் பொன் நிறமாகவும் கட்டங்களின் ரேகை கோடுகள் செம்மை நிறமாகவும் அருள் வடிவான அன்னையின் அச்சரங்கள் பச்சை நிறமாகவும் இருப்பதை அறிந்து அச்சக்கரத்தை தியானம் செய்யுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு. ஏய்ந்த மரவுரி தன்னில் எழுதிய வாய்ந்த இப்பெண்ணே எண்பத்தொன்றில் நிறைத்து பின் காய்ந்த வினையுட் கலந்துடன் ஓமமும் ஆய்ந்தலத்தாம் உயிராகுதி பண்ணுமே. பொருத்தமான மரப்பட்டை தன்னில் இச்சக்கரத்தை வரைந்து அன்னை பராசக்தியின் அச்சரங்களை எழுதி எண்பத்தோர் அறைகளையும் பூர்த்தி செய்த பின் நெய் விட்டு ஓமத்தீ வளர்த்து நெய்யிட்ட அன்னத்தை நிவேதானமாக படைத்து ஆராய்ந்து கண்ட அச்சக்கரத்தில் ஆத்மாவை ஆகுதி பண்ணி தியானியுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழு. பண்ணிய பொன்னை பரப்பர நீ பிடி எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும் நன்னிய நாமமும் நான் முகன் ஒத்த பின் துண்ணென நேய நற்சேர்க்கலுமாமே. இவ்வாறு தியானம் பண்ணிய சக்கரத்தில் வெளியாக பொன் போன்ற நிறம் கொண்ட அன்னை பராசக்தியை பரபரப்படையாமல் அமைதியான மனத்துடன் அம்மையின் மந்திரங்களை சொல்லி வழிபடு. அவளை எண்ணியே தியானம் செய்யும் நாட்களில் எல்லாம் இன்பமும் மகிழ்ச்சியும் தானே உண்டாகும். அவளையே நன்னி இருப்பின் உன் பெயரும் புகழும் எங்கும் பரவும். அவளின் நவாக்கரி மந்திரத்தின் பலனால் நீயும் நான்முக கடவுள் பிரம்மனைப் போல் சிறப்படைவாய். அதனால் அன்பே சிவம் என்ற சிவப்பரம்பொருளோடே சேர்ந்து அன்னையின் அருட்பேற்றையும் அதிவிரைவாக அடையலாமே. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு. ஆகின்ற சந்தனம் குங்குமம் கத்தூரி போகின்ற சாந்து சவாது புழுகுனை ஆகின்ற கற்பூரம் மகோசன நீரும் சேர்கின்ற ஒன்பதும் சேரணி வைத்திடே. அரைத்த சந்தனம் குங்குமம் கஸ்தூரி மணம் வீசும் திரவிய சாந்து ஜவ்வாது புனுகு நெய் பச்சை கற்பூரம் கோரோசனை நீர் என்ற ஒன்பது வாசனை பொருள்களையும் அச்சக்கரத்தில் சாத்தி அந்த சக்கரத்தின் ஒன்பது மந்திரங்களையும் சேர்த்து நீ அன்னையை வழிபடுவாயே. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. வைத்திடும் பொன்னுடன் மாதவ நோக்கிடேன் கை சிறு கொங்கை கலந்தெழு கன்னியை தச்சிதுவாக சமைந்த இம்மந்திரம் அர்ச்சனையாயிரம் ஆயிரம் சிந்தியே. இவ்வாறு சாத்தி வைத்திடும் சக்கரத்தில் பொன் போல ஒளி வீசும் பராசக்தி அன்னையிடம் நினைவை நிறுத்தி அன்னையையே நோக்கி நின்று செய்யும் தவமே மாதவம் ஆகும். இத்தவத்தால் சிறு கொங்கைகள் கொண்ட வாழை கண்ணி அங்கே கலந்து எழுந்தருளுவாள். தையலை போல் தொடர்ச்சியாக அமைந்த இம்மந்திரத்தையே அன்னைக்கு செய்யும் அர்ச்சனையாக மனதிலேயே சிந்தித்தபடி ஆயிரம் ஆயிரமாக உருக்கொடுத்து தியானம் செய். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி எழுவது. சிந்தையினுள்ளே திகழ் தரு சோதியாய் எந்தை கரங்கள் இரு மூன்றும் உள்ளது. பந்தமசூலம் படைப்பாசம் வில்லம்பு முந்த கிளி மெல முன்னிருந்தாளே. சிந்தையின் உள்ளே இம்மந்திரத்தை சிந்தித்திருக்கும் தியானத்தில் அன்னை அங்கே சோதி ஒளியாய் நின்று திகழ்ந்திடுவாள். தாயும் தந்தையுமாய் திகழும் சிவசக்திக்கு கைகள் ஆறு உள்ளது. அவைகளில் மழுசூலம் படை பாசம் வில் அம்பு ஆகிய ஆயுதங்களை கொண்டிருப்பாள் அன்னை. அவளை க்ளீம் என்ற அச்சரத்தை முன்வைத்து க்ளீம் லௌம் ஔம் ஆம் க்ரீம் கௌம் I'm ஹ்ரீம் ஹரீம் சீம் சிவாய நம எனும் இந்த நவாக்கரி மந்திரத்தை உருக்கொடுத்து தியானம் செய்பவர் முன் அன்னை எழுந்தருளுவாள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.